வணக்கங்க, யூடியூப் ரசிகர்களுக்கு வணக்கம். நான் இப்போது கம்மவான்பேட்டை என்கிற இராணுவப்பேட்டை, இராணுவப்பேட்டையில் அமைஞ்சிருக்கிற குழந்தை பாலமுருகன் கோவில். இந்த கோவில் தாங்க. முருகர் அங்கே இருக்கிறாரு, அவர் தான். இப்போது குழந்தை பாலமுருகன் கோவிலில் பூஜாரி இங்கே இருக்கிறாரு, அவரை பார்க்கலாம் வாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் சாமி.
சாமி, இது என்ன பொருள் இதெல்லாம்?
இது வந்து மூலிகை தைலம்.
மூலிகை தைலம்.
ஆமாம், கொல்லிமலை மூலிகை.
கொல்லிமலை தெய்வீக சஞ்சீவி மூலிகை தைலம்.
ஆமாம், இது வந்து மூட்டு வலி, கை கால் வலி, தலைவலி, குதிகால் பாதம், அடிப்பட்ட காயம் எல்லாத்துக்குமே தீர்வாகும்.
இது எந்த வியாதிக்கு? ஆ ஆ ஆ ஆ ஓகே.
எல்லா வலிக்கும் இந்த தலைவலி
கை கால் மூட்டு வலி, நெஞ்சு வலி, இடுப்பு வலி, குதிக்கால் வலி, தலைவலி, காலில் உள்ள பித்த வெடிப்பு, மூச்சு பிடிப்பு, நரம்பு பலவீனம் ஆகிய நோய்களுக்கு தைலம் தேய்த்தால் உடனே குணமாகுமா?
எல்லாத்துக்கும் தீர்வு.
Okay okay. வேற நீங்க ஏதோ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஏதோ மரு ஆ
ஆமாம் ஆமாம், மருந்து கொடுக்குறேன். இது தலைக்கு மாத விடா ஆகாதவங்களுக்கும் மருந்து கொடுக்குறேன்.
மாதவிடாய் ஆகாத பெண்களுக்கு.
ஆமாம், பெண்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் மருந்து சாப்பிட்டுட்டு கேட்காம வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ
அதனால் அவங்களுக்கு வந்து மூலிகை அரைச்சி கொடுத்து ஒரு பதினஞ்சு நாள்லேயே அந்த மாதம் டேட் ஆகிடும்.
ஓகே ஓகே. குழந்தை பாக்கியம் ஆயிடுது.
பாஞ்சு இருபது நாள். ஆமாம், குழந்த மாதம் டேட்டானால் தான் குழந்த நிற்கும், இல்லைன்னா நிற்காது.
ஆ ஆ ஆ ம்
அதனால் வந்து டாக்டரை போய் பார்க்குறாங்க, அது தீர்வாகாது.
ம் ஓகே.
இது மூலிகையில் தீர்வாயிடும். அதனால் வந்து மூலிகை அரைச்சி கொடுக்குறேன்.
இது வரைக்கும் எவ்வளோ பேர் வந்து உங்ககிட்ட
இது வரைக்கும் வந்து நம்ம இந்த கோயிலுக்கு வந்த பிறகு ஒரு நூறு இரநூறு பேருக்கு மருந்து கொடுத்துருக்குது.
எல்லாம் குழந்தை பாக்கியம் ஆயிருக்குங்களா?
ஆமாம், ஒரு பத்து இருபது பேருக்கு குழந்த பிறந்துருக்குது.
பத்து இருபது பேருக்கு ஆயிருக்கு.
ஆமாம், பிறந்துருக்குது. வந்து எல்லாம் வந்து குழந்தைக்கு வேண்டிக்கின்னு இடம் போட்டுருக்குறாங்க.
ஓகே.
ஆமாம், இதில் வெளியூர்காரங்களாம் நிறைய பேர் வராமல் இருக்கிறாங்க.
அச்சா, குழந்தை ஆன பிறகு வந்து முருகருக்கு எடைக்கு எடை போடுறாங்க.
ஆமாம், மருந்து வந்து இடம் போட்டு கொடுத்துட்டு போவாங்க.
ஓகே.
அவங்களால முடிஞ்ச உதவி திருப்பணிக்கு செய்யலாம்.
இதுக்கு நீங்கள் ஏதாவது கட்டணம் வாங்குறீங்களா?
கட்டணம் கிடையாது. மருந்து கொடுக்கல, உங்கள் கையில் உள்ளதை கொடுத்துட்டு மருந்து சாப்பிட்டு போகலாம். திருப்பி குழந்தை பிறந்த பிறகு உங்கள் கையில் உள்ளதை வந்து குழந்தைக்கு எடை போட்டு கொடுத்துட்டு உங்களால் முடிஞ்சது கோயிலுக்கு செஞ்சுட்டு போகலாம்.
ஓகே. ம் ஓகே ஓகே. குழந்தை பிறந்த பிறகு.
ஆமாம், அது மருந்து சாப்பிடக்குள்ள ஃப்ரீயாக சாப்பிடக்கூடாது.
ஓ
உங்கள் கையில் உள்ளதை உண்டி இருக்கும், அதில் போட்டு போடலாம்.
ம் ஓகே. அவங்க விருப்பப்பட்டால் கொடுக்கலாம்.
திரும்பி வந்து இந்த ஆமாம், திரும்பி இந்த மருந்து அரைச்சி கொடுக்கறதுக்கு அதுக்கு வந்து உங்களால் முடிஞ்சு காசு கொஞ்சம் கொடுத்துட்டு அந்த பொருள் வாங்கி வாங்கலாம்.
ஆ, அது கூட நம்ம இஷ்டப்பட்டு கொடுத்தா நீங்கள் வாங்கிக்கிங்க, அவ்வளோதான்.
ஆமாம், இஷ்டப்பட்டு
கட்டாயம் இல்லை.
கட்டாயம் கிடையாது. மாதவிடா பிரச்சனை, பெரும்பாடு பிரச்சனை, வெள்ளைப்படுதல், அந்த மாரி விஷயம் பொம்பளைங்களுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு அந்த அப்படி.
ஓகே. ஆ Okay okay. பாருங்க ஐயா, அவர் சொல்லிட்டார் எல்லாத்தையும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா. எந்த வித கட்டணமும் இல்லையா. மக மது குழந்தை இல்லாதவங்களுக்கு இவர் மருந்து கொடுக்குறாரு இங்கே. நீங்கள் வா இந்த கோவிலுக்கு வாங்க, வந்து ஒரு முறை பாருங்கள்.
நம்பர் வேணால் என் நம்பர் சொல்கிறேன். நம்பரை ஃபோன் பண்ணி பேசிக்கலாம். சாமி
நீங்கள் நேரில் வாங்க, குழந்தை கோவிலுக்கு வாங்க, வந்து பாருங்கள்.
வந்து நேராக பேசிக்கலாம்.
நன்றி, வணக்கம்.